Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பலன்களை வழங்கிட வேண்டும். இந்த நாளில் எந்த கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கின்றார்கள் என்பதை கண்டறிந்து அந்த சஞ்சார நிலைகளால் உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் ஏற்படும் என்பதை தெரிந்து இந்த பலன்களை உங்களுக்காகவே தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறோம். பெரும்பாலான வாசகர்கள், நேயர்கள் பார்க்கின்ற போது இது வாழ்க்கையோடு ஒத்து வருகிறது, சரியாக இருக்கிறது என்ற தகவலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதற்கும் மேலாக ஒரு சின்ன தகவல் இருக்கு. இது பொதுவான பலன். நிச்சயமாக பலன்கள் நடந்தாக வேண்டும். இது போன்ற இதை ஒட்டிய பலன்கள் உங்களுக்கு நடந்தாக வேண்டும். அதில் வேறுபாடுகள் நிச்சயமாக இருக்க முடியும், பெரிய அளவிலோ சின்ன அளவிலோ. ஆனால் பலன்கள் என்பது பொதுவானது. இப்பொழுது இந்த பலன்களை நான் சொல்லுகின்ற போது பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை நீங்கள் உங்கள் மைய சொல்கிறேன். ஆண்களுக்கும் பொதுவான பலன்கள் தான், பெண்களுக்கும் பொதுவான பலன்கள் தான், வியாபாரிகளுக்கும் பொதுவானது தான், உத்தியோகஸ்தர்களுக்கும் பொதுவானது தான். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பலன்கள் இன்று நடக்கும் என்பது தலையெழுத்து. அதை சொல்வதுதான் உங்களுடைய வேலையாக இருக்கிறது. இந்த பலன்கள் உங்களுக்கு கூடுதலாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். குறைவாக இருப்பவர்கள் எங்களுக்கு எந்த பலன்களும் நடக்கவில்லை, நீங்கள் சொல்வது நடக்கவில்லை என்று சொல்லலாம். அந்த நிலையின் வருகின்ற போது முதன்மையாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்க்க வேண்டும். உங்களுடைய ராசி சரிதானா, எந்த நிலைப்பாட்டில் ராசிநாதன் இருக்கிறார், எந்த திசாபுத்தி நடைபெற்று வருகிறது, ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்கிறது, ஏன் இந்த ஜோதிடர் சொல்கின்ற பலன்கள் நமக்கு நடைபெறுவதில்லை என்பதையெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து ஆராய்ச்சி செய்து பார்த்தால் நிச்சயமாக உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பலன்கள் என்பது கிரகங்களை மையமாக வைத்து கூறப்படும் பலன்கள். அதனால் இது இதில் ஏற்றத்தாழ்வுகள் என்பதோ வேறுபாடு என்பதோ எங்களிடம் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தில் வித்தியாசங்கள் இருக்கலாம். அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டிய பொறுப்பு நல்ல ஜோதிடரை சந்தித்து ஜாதகத்தை காட்டி நடைபெறுகின்ற திசா புத்தி, கிரக சஞ்சார நிலைகள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலாக இருக்கும். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 13/8/2024 வளர்பிறை அஷ்டமி திதி இன்று காலை 6:11 மணி வரை. அதன் பிறகு நவமி திதி ஆரம்பமாகிறது. விசாகம் நட்சத்திரம் இன்று காலை 8:29 மணி வரை. அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் காலையில் மரண யோகமாகவும் அதன் பிறகு சித்த யோகமாகவும் இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை நல்ல நேரம்.
ராகு காலம் என்று பார்க்கின்ற போது மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் என்று பார்க்கின்ற போது காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைக்கு சூலம் வடக்கு திசைக்கு அறியப்பட்டுள்ளது. அதற்கு பரிகாரமாக பால் கூறப்பட்டிருக்கிறது. சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இன்று அதிகாலை 2:26 மணி வரை மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதன் பிறகு மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:59 மணிக்கு, அஸ்தமனம் மாலை 6:27 மணிக்கு. இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே யோக நாளாக அமைய வேண்டும் என்ற வேண்டுதலுடன் இந்த பதிவினை தொடங்குகிறேன். மேஷ ராசி நண்பர்களே, வழக்கமாக முதன்மையாக கூறப்படுகின்ற தகவல் மேஷ ராசியினருக்கு சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு எப்போதும் உண்டு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திர பகவானின் சஞ்சாரம் அஷ்டமஸ்தானத்தில் என்பதால் இன்றைய தினம் செயல்களில் ஏதேகிலும் சங்கடங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் என்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடைகளும் தாமதமும் தேவையற்ற பிரச்சனைகளும் உருவாகலாம். அதனால் முடிந்தவரை கவனமாக நீங்கள் இருப்பது நன்மையாக இருக்கும். வழக்கமான செயல்கள், வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். புதிய முயற்சிகள் இன்றைய நாளில் வேண்டாம் மேஷ ராசினருக்கு, குறிப்பாக அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இன்றைக்கு நவமி திதியாகவும் இருக்கிறது. கவனமாக இருங்கள், செயல்களில் கவனமாக இருங்கள், கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது என்பது இன்னும் நன்றாகவே இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, புதிய ஒப்பந்தங்களை தவிர்ப்பது எல்லாம் இந்த நாளில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ரிஷபராசி நண்பர்களே, 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். குரு சந்திர யோகமும் இன்று ரிஷபராசினருக்கு ஏற்படுகிறது. இதன் காரணமாக உங்களுடைய முயற்சிகள் யாவும் இன்று வெற்றியாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு ஏற்படும். செயல்கள் லாபமாகும், வரவு இருக்கும். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். இப்படி இன்றைய தினம் சொல்லிக்கொண்டு போகின்ற அளவிற்கு எல்லா வகையிலுமே நன்மையான பலன்களை நீங்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளில் 3ஆம் இடத்தில் சூரிய பகவான், 11ஆம் இடத்தில் ராகு என்ற சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது.
அப்படி பார்க்கின்ற போது ரிஷபராசினருக்கு இந்த நாள் மிகப்பெரிய அதிர்ஷ்ட நாளாக இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, 6ஆம் இடத்தில் இன்றைய தினம் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் இன்று உங்களுக்கு இல்லாமல் போகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வம்பு வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். விருப்பங்கள் நிறைவேறும். நீதிமன்ற வழக்குகள் ஏதேனும் நடந்து வந்தால் அதில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் இன்று ஆதாயத்தை ஏற்படுத்திடக்கூடியதாகவே இருக்கும். நன்மைகளை காணக்கூடிய இந்த நாளில் திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்ப்புகள் விலகும். நோய் நொடி சீராகும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள் என்று சொல்லுவேன். கடகராசி நண்பர்களே, வழக்கம் போல உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு யோகமான நாள் தான். இருந்தாலும் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். செயல்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. திட்டமிட்டு செயல்பட்டாக வேண்டிய நாள் இன்று. பொதுவாகவே நாட்கள் நன்றதாக இருந்தாலும் 11ஆம் இடத்திலுடைய குரு பகவான், செவ்வாய் பகவான், 3ஆம் இடத்துக்கு கேது இப்படி சொன்னாலும் சந்திர பகவானின் சஞ்சார நிலைக்கு ஏற்ப அதில் ஏற்ற தாழ்வுகள் என்பது இருக்கும். இன்றைக்கு சின்ன சின்ன தடைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கு நவமி திதியாகவும் இருக்கிறது. 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். ஒவ்வொரு வேலையையும் திட்டமிட்டு செயல்படுங்கள். உத்தியோகம் பார்ப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நன்மையாகும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் சிந்தனையை வேறு எங்கும் சிதறவிட வேண்டாம். பண வருவாயில் குறியாக இருங்கள், சரியாக இருங்கள். யாரையும் நம்பி இன்றைய தினம் எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். எல்லாவற்றையும் நீங்களே முன்னிருந்து நடத்துவது நன்மையாக இருக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் இன்றைய தினம் வெற்றியாகும் என்றாலும் வேலை பளு அதிகரிக்கும், உழைப்பு அதிகரிக்கும். எந்த அளவிற்கு நீங்கள் முயற்சிகளை முன்னெடுக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முயற்சிக்கேற்ற ஆதாயம், அதுதான் உண்மை. வருமானம் இருக்கும்.
குடும்பத்திலும் சந்தோஷம் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த சந்தோஷமும் உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கும். சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் பெரியோர்களின் துணையும் ஆசீர்வாதமும் ஏற்படும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்று சொல்ல வேண்டும். இருந்தாலும் கவனமாக செயல்பட வேண்டும். அதுதான் உங்களுக்கு வெற்றியை தரும். கன்னி ராசி நண்பர்களே, இன்றைக்கு மிகவும் நன்மையான யோகமான நாள் உங்களுக்கு. மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். 11ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். ஒரு அற்புதமான காலகட்டம், அற்புதமான நாள். நினைத்ததையெல்லாம் நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகிடக்கூடிய நாள் இந்த நாள் உங்களுக்கு. இந்த நாளில் நீங்கள் எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமாகும், லாபம் தரும், உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் ஒரு சிலர் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு நவமி திதியாக இருக்கிறது. நவமி திதி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் அந்த முயற்சிகள் மேற்கொள்ளலாம். பொதுவாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சித்த யோகமாகத்தான் இருக்கிறது. அதனால் பெரிய பயங்கள் இல்லை. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், எண்ணங்கள் பூர்த்தியாகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக, வருமானம் வரக்கூடிய நாளாக, குடும்பத்தில் நிம்மதி உண்டாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் ராஜகிரகமான சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அரசு வழியாக ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் முடிவிற்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் பொதுவாக உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த வரவும் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம். உங்களுடைய வாக்கில் நிதானம் வேண்டும், கவனம் வேண்டும். யாரையும் அலட்சியம் செய்து இன்றைய தினம் நீங்கள் பேச வேண்டாம். பொதுவாக கிரகங்கள் நன்றாக இருக்கின்ற நிலையில் மேலும் நன்மைகளை நாம் அடைய வேண்டும் என்றால் நம்முடைய நாவன்மை என்பது மிக முக்கியமானது. யாரையும் சீண்டி பார்க்க வேண்டாம், யாரிடமும் கோபத்தை வெளிக்காட்ட வேண்டாம். அனுசரித்து சென்று ஆதாயத்தை அடைவது இன்றைய நாளில் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும்.
விருச்சிக ராசி நண்பர்களே, ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். மனக்காரகனான சந்திர பகவான் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதி அவர்தான். பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்து வருகிறார். சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 11ஆம் இடத்தில் கேது பகவான். பொதுவாக நெருக்கடி இல்லாத காலகட்டம் இந்த காலகட்டம் என்றாலும் இந்த நாளில் என்ன ஆகுன்னா, ஏதாகிலும் ஒரு குழப்பம், நீங்களே எதிர்பாராமல் இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா என்று குழம்பிடக்கூடிய நிலை உங்களில் ஒரு சிலருக்கு இன்று ஏற்படும். அதனால் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும், நிதானமாக செயல்பட வேண்டும். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, முடிவாக இருந்தாலும் சரி, அதில் உறுதியாக நீங்கள் இருக்கின்ற போது அது உங்களுக்கு வெற்றியினை ஏற்படுத்தும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடித்து கொள்ளக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். குரு பகவானின் பார்வை இருக்கின்ற போது, அருள் இருக்கின்ற போது குறைகள் ஏது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் குரு சந்திர யோகத்தோடு அதிர்ஷ்டமான நாளாகவே உங்களுக்கு இருக்க போகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு 8ஆம் அதிபதி அவர் 12ஆம் இடத்தில் மறைகிறார். இருந்தாலும் விரய செலவுகள் என்பது இன்று உங்களுக்கு ஏதேனும் ஒரு வழியில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. செலவுகளில் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டும். நிதானமாக செயல்பட வேண்டும். இன்றைய நாளில் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள் உங்களுக்கு. வழக்கமான வேலைகளில் மட்டும் ஈடுபட்டு வாருங்கள். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது மேலும் நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகள் இன்று எதுவும் உங்களுக்கு வேண்டாம். நவமி திதியாகவும் இருக்கிறது. 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் விரயஸ்தானத்தில் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் நிதானமாக செயல்படுவது, வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனமாக இருப்பது இன்றைய தினம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். மகர ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாள் இந்த நாள் உங்களுக்கு. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். வரவுகளில் தடை என்பது இன்று இருக்காது. எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் ஆதாயம் ஏற்படும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடிய நிலைதான் இருக்கிறதே ஒழிய பின்னடைவு என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடையாது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துணிச்சலாக செயல்பட்டு முன்னேற வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு.
தைரியமாக செயல்படுங்கள். நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியும். எதிர்பார்த்த வருமானம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்புகள் உங்களுக்காக இன்று காத்து கொண்டிருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கும். கும்பராசி நண்பர்களே, 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். அந்த ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வையும் கிடைக்கிறது. இது மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலத்தில் கொஞ்சம் யோகமாக இருப்பதற்கு காரணம். 6ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை. இன்றைய நாளில் 10ஆம் இடத்தில் சந்திர பகவான். தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலை விரிவு செய்வது பற்றி யோசிப்பீர்கள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சாதகமாகிடக்கூடிய நிலை இந்த நாளில் இருக்கிறது. பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான, யோகமான, நன்மையான நாளாகவே இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். பிரச்சனைகள் இல்லாத நாளாக, எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக, ஆதாயமான நாளாக, வம்பு வழக்குகளை பூர்த்தி செய்கின்ற நாளாக, வெற்றி பெறுகின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். மீனராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களில் இருந்த நெருக்கடிகள் விலகி இன்று பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு மீண்டும் ஒரு யோகமான நாளாக மாறி இருக்கிறது. சங்கடங்கள் விலகி, பிரச்சனைகள் நீங்கி, குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்பட்டு, உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஒரு நிம்மதியான நிலை ஏற்பட்டு இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் மனதில் அதிகரிக்கும். இறையருள் என்பது இன்று உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். திருச்செந்தூர் முருகனுடைய அருள் இன்றைக்கு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. குருச்சந்திர யோகமும் இன்று இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய முயற்சிகள், எண்ணங்கள் யாவும் இன்றைய தினம் பூர்த்தியாகிடக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த நாள் என்பது உங்களுக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். இந்த நாளில் உங்களுடைய முக்கியமான வேலைகளை கையில் எடுத்து முடிக்கலாம். வழக்கமான வேலைகளில் கூடுதலாக கவனம் செலுத்தி ஆதாயத்தை பார்க்கலாம். வியாபாரம், தொழில் ஆதாயத்தை உண்டாக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.